மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மேஷ ராசியில் பிறந்தவங்க வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு சீரும் சிறப்போடு வாழணும், கஷ்டமெல்லாம் தீரணும், எல்லா பிரச்சனையும் முடியணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சக்தி வேலனையே அதிபதியாக கொண்ட ஒரு ராசி தான் மேஷ ராசி. அதாவது செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசி தான் மேஷ ராசியாக இருக்கீங்க. அப்போது நீங்கள் வந்து சக்தி ரூபம் கொண்டவர்கள் தான். அதனால தான் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே அதை தலையில் போட்டு ரொம்ப கொடைச்சலாக எடுத்துக்கவே மாட்டாங்க. கொடைச்சலாக எடுத்துக்காம அதை அப்படியே லேசாக தள்ளி விட்டு போடுறதுல மேஷராசி அன்பர்கள் முதன்மையான இடத்துல தாங்க இருக்காங்க. சரிதானங்க? மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தலையில் எடுத்து போட்டுக்கிட்டா பிரச்சனை நம்ம நிம்மதி என்ன ஆகுறது, கெட்டு போயிடும். நம்ம நிம்மதி கெட்டு போயிடும். அப்போது நம்ம வந்து மற்றவங்க முன்னாடி என்றைக்குமே நிம்மதியாக மட்டும்தான் இருக்கணும். மற்றவங்கள நம்ம வந்து தள்ளி விடலாமே தவிர ஆனால் மற்றவங்க வந்து நம்மளை தள்ளி விடவே கூடாது. இதில் மேஷ ராசிக்காரங்க ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடியவங்க. இது வரைக்கும் இல்லை அப்படின்னாலுமே இனிமேல் நீங்கள் இருக்கணுங்க. ஏன்னா பவரே உங்ககிட்ட தான் இருக்குது, சக்தி ரூபமாக நீங்கள் இருக்கீங்க. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே முருகனுடைய அருள் இருக்கிறதால மற்றவங்க மேஷ ராசியை தள்ளி விடக்கூடாது. இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்பவே முக்கியமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா விழிப்புணர்வோடு இருக்கக்கூடியவங்க தான் மேஷராசிக்காரங்க. இப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்களுக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாக போகக்கூடியவங்க. எதை எடுத்தாலுமே ஒரு பிளான் போடுறாங்க அப்படின்னும் பொழுது அந்த பிளான் சக்ஸஸாக போகும். கண்டிப்பாக உங்களுக்கு முருகன் பரிபூர்ணமான ஆனத்தை ஆனந்தத்தை உங்களுக்கு கொடுப்பாருங்க. இது முதல் விஷயம். முருகப்பெருமான் தான் உங்களுக்கு எல்லாமே. நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுலேயே பார்த்துருப்போம். எந்த விஷயம் எடுத்தாலுமே நீங்கள் முதல்ல போயிட்டு முருகனை வணங்குங்க, முருகனை முதல்ல பார்த்துருங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்போம். இப்போது இந்த முருகப்பெருமானை பாருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்மளுடைய தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனை வருது, அவமானமாக சில சூழ்நிலைகள் ஏற்பட போகுது அப்படின்னாலுமே முருகன் தான் உங்களுக்கு அனுகிரகம் செய்வாருங்க. தன்மானம் அவமானம்லாம் எந்த இடத்துல ஏற்படும் அப்படின்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னா கண்டிப்பாக அது ஏற்படும். கரெக்டாக கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல. மேக்சிமம் வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் மேஷராசி அன்பர்கள் வாக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாலே இடம் பொருள் அறிந்து தான் அவங்க வாக்கே கொடுப்பாங்க. எல்லாருக்கும் வாக்கு கொடுக்கவே மாட்டாங்க. தன்னால் முடியும் அப்படின்னா மட்டும்தான் அவங்க வந்து ஒரு இடத்துல இருப்பாங்க, இல்லைன்னா இருக்க மாட்டாங்க. ஒருத்தவங்க வந்து நமக்கு செட் ஆகுறாங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்க கூட வந்து மேஷராசி அன்பர்கள் பழகுவாங்க. இதுதான் மேஷராசி. செட் ஆகாது, இவங்க நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்னு நினச்சாங்கன்னா, இந்த நபர் நமக்கு பிரச்சனை அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அவங்களாகவே தனியாக விலகிடுவாங்க. அடிக்கடி எல்லாரும் ஃபோன் பண்ணி பேசுவாங்க. ஆனால் இந்த மேஷராசி அன்பர்கள் மட்டும் யார்கிட்ட ஃபோன் பண்ணாலுமே அவங்களுடைய கான்டாக்டில் ஃபோன் நம்பரில் கூட ஒரு குறிப்பிட்ட நம்பரை மட்டும்தான் அவங்க சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆயிரம் பேர் பேசுவாங்க, அதில் ஒரு குறிப்பிட்ட பேர்கள் மட்டும்தான் முதன்மையில் இருக்கும். எல்லாருக்குமே அவங்க ஃபோன் பண்ணி பேசவே மாட்டாங்க. பிறந்த நாள் வாழ்த்தாக இருந்தாலும் கல்யாண வாழ்த்தாக இருந்தாலுமே ஊருக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லவே மாட்டாங்க. இதுதான் மேஷராசி. உண்மை தானங்க, யாருக்கு சொல்லணுமோ அவங்களுக்கு சொல்லணும். எல்லாருமே தெரிஞ்சவங்க தான். ஆனாலுமே நம்ம பேச்சை யார் கேட்பாங்க? ஒரு பிறந்த நாளைக்கு ஒருத்தவங்க நம்ம ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க எந்த மனநிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறத இங்கேருந்தே அவங்க மன ஓட்டத்தில் மேஷராசிக்காரங்க பார்த்துருவாங்க. வாழ்த்து சொல்கிறதுல கூட இவ்வளவு கவனமாக இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த தன்மானம் அவமானத்துக்கு இடம் கொடுத்துருவாங்களா? நல்லா கவனிங்க. தன்மானம் போகிற மாதிரி அவமானம் ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அப்படியான சூழ்நிலை வந்தாலே அதை தடுத்து நிறுத்தக்கூடிய இடம் தான் வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு உண்டு. அது யார் செய்வாங்க அப்படின்னா முருகப்பெருமான் செய்வார். மேஷத்துக்கு ஒரு தன்மான பிரச்சனை வருது அப்படின்னா அங்கே சக்தி வரும், அங்கே முருகப்பெருமான் வருவாருங்க. ஸோ சக்தி வடிவேலன் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். இது உண்மைதான், நூறு சதவீதம் உண்மை. உங்களை யாராவது ஒருத்தவங்க அசிங்கப்படுத்த போகிறாங்க, அவமானப்படுத்த போகிறாங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு துணையாக முருகன் இருப்பார். நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிள், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் நீங்கள் தொடர்ந்து படித்தாலே போதும். படிக்க முடியல அப்படின்னா கூட நீங்கள் ஒரு டிவிலையோ இல்லை செல்ஃபோன்லேயோ போட்டு விடுங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடும் பொழுது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய துணை. இப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு கடன் வருது அப்படின்னா அந்த கடனை எப்படி அடைக்கிறது? ரொம்ப கடனில் மூழ்கி இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சில பேர் வந்து கடன் வந்து எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது, என்னால் மீண்டு வரவே முடியாது அப்படின்வாங்க. சில பேர் வந்து கடன் அடைக்கலாம் தான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் அடைக்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப மேஷராசிக்காரங்க எப்படி கடன் அடைப்புறது? இது வந்து தன்மான பிரச்சனைன்னு நான் சொன்னேன். ஒருத்தவங்க வந்து கேட்டுறக்கூடாது, என்னங்க அஞ்சாம் தேதி அன்னைக்கு பணம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இன்னும் கொடுக்கல அப்படின்னு கேட்டுட்டா மேஷத்துக்கு உசுரே போயிடும். நான் தான் கேள்வி கேட்குற இடத்துல இருக்கணும், இன்னொருத்தவன் என்னை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க மேஷராசிக்காரங்க. இப்படிப்பட்டவங்க வந்து தலை குனியலாமா? தலை குனிய இறைவன் விட்டுருவானா? வாய்ப்பில்லை. நம்ம வந்து அசால்ட்டாக இல்லாமல் அலாட்டாக இருக்கணும். அதை தான் நான் சொல்லுவேன். மேஷராசிக்காரங்க அசால்ட்டாக இருக்கக்கூடாது, அலாட்டாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஃபோட்டோவில் கூட முருகனை பாருங்கள், எந்த சாமியை பார்த்தாலும் வந்து சாதாரணமாக கும்பிட்டு வந்துடலாம். ஆனால் முருகனை கும்பிடும் பொழுது நமக்குள்ளே ஒரு பயம் வரும். இப்படி தானே சாமி தானே போயிட்டு வரலாம் அப்படின்னுவாங்க. ஆனால் படி ஏறுறதுக்குள்ளே உன்னை பார்க்க தான் வந்தேன், என்னால் படிக்கட்டு கூட ஏற முடியல அப்படின்றவாங்க. அந்த பழனிக்கு போகிறதுக்குள்ளே எவ்வளோ வந்து ஜிம்மில் ஒர்க் பண்ணலாம், ஆனால் பழனி படி ஏறும்போது தெரியும், முருகனை பார்க்கும்போது நம்மளை மறந்துடுவோம். இதுதாங்க உண்மை. நம்ம இது வேணும் அது வேணும் கேட்கணும்னு சொல்லிட்டு தான் சாமியை பார்க்க போவோம். அங்கே பார்த்தோன்னே நமக்கு எல்லாமே மறந்துடும். அப்போது முருகன் வந்து உங்களை அவமானத்திலிருந்து உங்களை விலக்கக்கூடியவர், உங்களை ஒரு நல்ல வழி காட்டுவார். கடன் பிரச்சனையுமே அவர் தான் உங்களுக்கு தீர்ப்பார். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பெரிய கடன் இருக்குது அப்படின்னா நான் இப்போ சொல்கிற விஷயத்த நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு கடன் தொந்தரவு இருக்குது, பணம் காசுல பிரச்சனை, நான் வாங்கிட்டேன் கரெக்டாக கொடுக்க முடியல, நான் கொடுத்துட்ருக்கேன், எத்தனையோ சூழ்நிலையிலே நான் கொடுத்துட்ருக்கேன், ஆனால் முழுமையாக கடன் அடையலை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு சில பேர். இன்னொரு பேர் வந்து கடன் வாங்கும்பொழுது அடைக்கிறதுக்கான மனப்பக்குவம் என்கிட்ட இருந்துச்சு, சூழ்நிலை இருந்துச்சு, ஆனால் இப்போ அந்த சூழ்நிலையெல்லாம் மாறிடுச்சு, நில நிலவரம் மாறிடுச்சு அப்படின்னும் பொழுது நான் பழசை நம்பி தான் கடன் வாங்கினேன், இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கஷ்டத்தில் இருப்பாங்க. சில பேர் வந்து நான் கடன் வாங்கினேன், அடைக்கிறதுக்கு பணம் வருது, ஆனால் அடைக்க முடியல, அதுக்குள்ளே வேறு செலவு வந்துடுது அப்படின்னுவாங்க. அப்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் மேஷத்துக்கு வந்தால் அவங்க என்ன செய்யணும், அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அப்போது மேஷம் கடனை அடைக்க முடியுமா முடியாதா? நூறு சதவீதம் கடன் அடைக்க முடியும். இதை நம்பிக்கையில் வைங்க. உங்கள் மனம் ஃபஸ்ட்டு உங்களை நம்பணும். மனம் வந்து ஒரு மந்திர சாவி மாதிரிங்க. மந்திர சாவினா ஒரு சாவி, திறவுகோல் மாதிரி. இது வந்து செவியை திறந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது போய் சேர்ந்துரும். அப்போது இது என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் வழி தவறிடுறாங்க. மனசில் ஒரு கட்டுப்பாடு இல்லை. முருகன் வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்த கொடுக்குறாரு, ஓ, முதல்ல நீங்கள் இதை நம்புங்க. நான் வந்து கடனை அடைச்சிருவேன், என்னால் முடிஞ்சது தான் வாங்கியிருக்கேன், என்னால் இப்போ முடியல நாளைக்கு அடைப்பேன், நான் கௌரவமாக இருப்பேன், ஒரு பையனும் என்னை கேட்குற அளவுக்கு கடவுள் என்னை வச்சிருக்க மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கையை முதல்ல நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா கடன் அடைக்கிறதுக்கான விஷயம் உங்களுக்கு வந்துடும். ரெண்டாவது, எந்த கடவுளை நம்புறது? சரி, முருகனை நம்பலாமா? நம்பலாம். முருகன் நமக்கு உதவி செய்வாரா? செய்வார். என்ன பண்ணணும்? செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ரொம்ப ஈஸிங்க. கடன் அதிகமாக இருக்கவங்க ஒரு வேளை உபவாசம் இருங்க, ஒரு வேளை மட்டும் சாப்பிடக்கூடாது. காலையில் முருகனுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வாக்கில் உப்பு இல்லாமல் ஒரு வேளை சாப்பிடுங்க. முருகா எனக்கு வந்து இந்த மாதிரி கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு முருகனோட நீங்கள் கூட்டணி போட்டு முருகனை நம்பங்க நம்புங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த நம்பிட்டோம் அப்படின்னா முருகன் வந்து நமக்கு பாதி சுமையை எப்படியாச்சும் அவர் குறைச்சிடுவார். எப்படி வருமானத்தை பெருக்கிறது, எப்படி வந்து யார்கிட்ட என்ன பேசி அதுலேருந்து வெளியே வர்றது, இது எல்லா யோசனைகளுமே உங்களுக்கு முருகர் கொடுப்பாரு. உங்களுடைய கௌரவத்தையும் காப்பாற்றுவார். நூறு சதவீதம் இது நடக்கும். மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு கடன் அடையக்கூடிய தருவாய் இப்பொழுது ஆரம்பம். அதுவுமே இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வழியில் நீங்கள் போகும்போது உங்களுடைய எந்த கடனாக இருந்தாலுமே சரி, எந்த பாரம் இருந்தாலுமே சரி, அது எல்லாமே குறையும். இன்னும் கூடுதலாக சொல்லணும் அப்படின்னா தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவர் வழிபாடு அவசியம் நீங்கள் செய்யுங்க. மேஷராசி அன்பர்கள் உங்கள் ஊரில் கண்டிப்பாக சிவாலயத்தில் பைரவர் கண்டிப்பாக இருப்பாருங்க. ஏதாவது ஒரு கோவிலுக்கு தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் போயிட்டு வாங்க.
எல்லா கோயிலுக்கும் போகணும் அப்படின்னு நீங்கள் சொல்ல தேவையில்ல, ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க. ஏன்னா தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கான ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்கும். உங்களுக்கும் சாமிக்குமான ஒரு ஆகர்ஷண சக்தி அது உங்களுக்கு கிடைக்கும். அப்போது உங்கள் ஊர் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய கால பைரவர் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே விசேஷம். அதுவும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு முடிஞ்சால் ஒரு மாதத்தில் நீங்கள் வடமாலை சாத்தலாம். இல்லை அப்படின்னா அந்த கோவிலில் நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க எந்த மாலை சாத்தினா நல்லது அப்படின்ற மாதிரி, அதையுமே நீங்கள் பண்ணலாம். இன்னொரு மாதம் உங் கால பைரவருக்கு தயிர் சாதம் அன்னதானம் பண்ணலாம். அப்படி அவருக்கு அது வந்து ரொம்பவே பிடிக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு சீக்கிரமாகவே ஒரு நல்ல பலன் கிடைக்கிறத நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சிகப்பு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. இது மாதிரி ஒரு மாதத்தில் நீங்கள் ஒரு அரளிப்பூ வாங்கி கு மாலை வாங்கி கட்டி போடலாம். இது மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஒரு ஏழு மாதத்தில் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. இதை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு ஏழுலேருந்து ஒரு ஒன்பது மாதத்துக்குள்ள ஒரு நல்ல தீர்வை உங்களுக்கு முருகப்பெருமான் அருளால் காலபைரவர் உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. இப்போ வந்து இந்த மாதம் நான் இந்த கோயிலுக்கு போனேன், அடுத்த மாதம் அந்த கோயிலுக்கு போனேன் அப்படிலாம் சொல்லவே கூடாது. எல்லா மாதமும் நீங்கள் ஒரே கோவிலுக்கு தான் போகணும். அப்போ தான் வந்து நீங்கள் பதிவாவீங்க. முதல்ல ஒரு மூணு மாதத்துல வந்து அந்த பதிவாகாது. நாலாவது மாதம் நீங்கள் தொடர்ந்து போகும்பொழுது தான் அங்கே வந்து பகவான் நான் வந்து நம்மளை நம்பிட்டான், நம்ம வந்து அவனுக்கு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணுவார். அதனால் மேஷ ராசிக்காரங்க அவசியம் இப்போ நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம், தேய்பிறை அஷ்டமியில் ஒரு சிகப்பு கலர் துணி, ஒரு உள்ளங்கை அளவு சிகப்பு துணி எடுத்து அதில் ஒரு பதினோரு மிளகு வச்சு ஒரு காட்டன் துணியை வச்சு தான் நீங்கள் ஒரு முடிச்சு போடணும். அதாவது பாலிஸ்டர் வேணால் ஒரு காட்டன் துணி வாங்கிக்கோங்க. சில பேர் வந்து ஒரே ஒரு விளக்கு தான் போடுவாங்க. அதை மாதிரி போடவே கூடாது. உங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு பேர் ராசிக்குமே இதை மாதிரி கடன் அடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து ஒரு ராசிக்காரங்க வந்து கடன் அடைக்கணும் ஆசைப்படுவாங்க, இன்னொரு ராசிக்காரங்களுக்கு கடன் வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே தான் வந்து பிரச்சனை. ஸோ அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு விளக்கு ரொம்ப ஈஸிங்க. நெய் வாங்குங்க, அஞ்சு விளக்கு எடுங்க, அதில் வந்து நெய்யை ஊற்றிட்டு இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, முடிச்சு போட்ட பதினோரு மிளகு போட்டு முடிச்சு போட்டு அந்த சிகப்பு துணி, அது வந்து காட்டன் துணியாக இருக்கணும். அதை வந்து நீங்கள் அந்த எண்ணெய் நெய்யில் வச்சுட்டு விளக்கேற்றிட்டு கால பைரவரை நீங்கள் வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குங்க. நிச்சயமாக சொல்கிறேன், ஏழுலேருந்து ஒம்பது மாதத்தில் உங்களுக்கு கடனுக்கான தீர்வை உங்களுக்கு முருகப்பெருமானும் பைரவரும் கொடுப்பாருங்க. இப்போ நான் சொன்ன மாதிரியே பண்ணுங்க. கண்டிப்பாக மேஷராசிக்காரங்களே உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே நிரந்தரமாக தீர்வடையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தன்மானம் காக்கப்படும், அவமானத்திலிருந்து மீட்கப்படுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான எதிர்காலம் இருக்கும். உங்கள் வாழ்க்கையே மாறும்.
நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிறது கூட உறுதி அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. கால பைரவர் உங்களை மிகப்பெரிய அளவில் உங்களை சந்தோஷமாக கொண்டு போவார். செவ்வாய் உங்களுக்கு ஆட்சிநாதனாக இருக்கிறதால முருகன் வந்து உங்களுக்கு அனுகிரகமாக இருக்காருங்க. இனி கவ கண் கடனை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. மேலும் மேஷராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.